வணக்கம் நண்பர்களே, இன்றைய தினம் நாம் வந்து ஒரு பசலை கணக்கின் தீர்வை கணக்குகளை ஒரு உரிமை மூலத்தை நிரூபணம் செய்யக்கூடிய ஒரு ஆவணமாக எப்பொழுது நாம் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யலாம் என்கின்ற வழக்கிற்கான தீர்வை தான் கடந்த மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையானது கடந்த பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் தேதி செகண்ட் அப்பீல் நம்பர் ஐநூற்றி அறுபத்தி இரண்டு பார் இரண்டாயிரத்தி பதினான்கு எம்டி நம்பர் ஒன்று பார் இரண்டாயிரத்தி பதினான்கு என்ற தீர்ப்பின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா பழனி முன்சிப் நீதிமன்றத்தில் வாதி மற்றும் பிரதிவாதிகளுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கானது வழக்கு சொத்தானது அதனுடைய சர்வே நம்பர் பத்தொம்போது பார் டூ சி ஆகும். இதனுடைய வழக்கு சொத்தினுடைய விஸ்தீரணம் ஏழு சென்ட் ஆகும். இது பழனி தாலுகாவில் உள்ள சிவகிரிப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த வழக்கினுடைய ஒன்று முதல் ஆறு வாதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்று முதல் நான்கு பிரதிவாதிகளுக்கு எதிராக உரிமை விளம்பல் மற்றும் வழக்கு சொத்தை திரும்ப ஒப்படைக்க கோரி ரெக்கவரி ஆஃப் போர்ஷன் கேட்டு பழனி முன்சிப் நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் செய்துள்ளனர். இவ்வாறு இந்த வழக்கு சொத்தை பொறுத்து வாதிகள் தன்னுடைய வழக்குரையில் வழக்கு சொத்தானது வாதிகளுக்கு பாத்தியப்பட்டது என்றும் வாதிகளின் முன்னோர்களான பெரிய பெருமாள் மற்றும் சின்ன பெருமாள் என்பவர்களுக்கு பாத்தியப்பட்டு அவருடைய இறப்பிற்கு பின்பு இந்த ஒன்று முதல் ஆறு ஆறு வாதிகள் அனுபவித்து வருவதாகவும் வழக்கு சொத்தில் பிரதிவாதிகள் அத்துமீறி ஆக்கிரமிப்பு செய்து வழக்கு சொத்தில் குடியிருந்து வருகின்றனர் என்றும் அதனால் வழக்கு சொத்தை பொறுத்து வாதிகளுக்கு பாத்தியப்பட்டது எனவும் வழக்கு சொத்தில் பிரதிவாதிகள் எக்காரணத்தை கொண்டும் அத்துமீறி எந்த விதமான இன்னல்களும் இடைஞ்சல்களும் வாதிகளுக்கு எதிராக செய்யக்கூடாது என்றும் கேட்டு இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளனர். இவ்வாறு இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ள பொழுது இந்த பிரதிவாதிகள் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த வழக்கினுடைய வாதிகளுடைய வழக்குரையை வந்து ஒரு பெயரளவில் வந்து மறுக்கிறாங்க. பெயரளவில் மறுத்து என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஆவணங்களையும் தாக்கல் செய்யாமல் ஒரு அட்வொகேட் கமிஷனரை மட்டும் அப்பாயின்மெண்ட் கேட்குறாங்க. எதற்காக கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வழக்கு சொத்தில் பிரதிவாதிகள் குடியிருந்து வருவதாகவும் வழக்கு சொத்தில் பிரதிவாதிகள் வீடு கட்டி அதில் வசித்து வருவதாகவும் அதன் அந்த வழக்கு சொத்தின் தற்பொழுதைய நிலை பொறுத்து நீதிமன்றத்தில் அவர் அட்வொகேட் கமிஷனர் மூலமாக தெரிந்து கொண்டு நீதிமன்றத்தில் பிரதிவாதிகள் தரப்பு கட்சியை நிரூபணம் செய்வதற்காக ஒரு அட்வொகேட் கமிஷனரை அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. அப்போ இந்த வழக்கு இருதரப்பு விசாரணையில் பொழுது வழக்கில் பார்த்தீங்கன்னா வாதிகள் தரப்பில் இருவரை வந்து சாட்சியாக விசாரிக்கிறார்கள். யாருன்னு பார்த்தீங்கன்னா பிடபிள்யூ ஒன்றாக ஒரு நபரையும் ராஜலிங்கம் என்பவரை பிடபிள்யூ டூவாகவும் விசாரிக்கின்றனர். எக்ஸிபிட் ஏ ஒன் முதல் எக்ஸிபிட் ஏ சிக்ஸ்டீன் வரையிலான ஆவணங்களை வாதிகள் தரப்பில் குறியீடு செய்கின்றனர். பிரதிவாதிகள் தரப்பில் பார்த்தீங்கன்னா எக்ஸிபிட் பி ஒன் முதல் exhibit B eight B eight வரையிலான ஆவணங்களை தாக்கல் செய்கின்றனர். பிரதிவாதிகள் தரப்பில் அப்பாயின்மெண்ட் செய்யப்பட்ட அட்வொகேட் கமிஷனுடைய ஆவணங்களான சி ஒன் மற்றும் சி டூ ஆக குறியீடு செய்கின்றனர். இவ்வாறு இந்த வழக்கு வழக்கானது நிலுவையில் உள்ள பொழுதே என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த வழக்கினுடைய பிரதிவாதியிடமிருந்து வழக்கு சொத்தை பொறுத்து பிரதிவாதியிடமிருந்து இந்த வழக்கினுடைய மேல்முறையீட்டு மனுதாரர் கடந்த ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி மூன்றாம் தேதி ஒன்றாம் பிரதிவாதியிடமிருந்து வழக்கு சொத்தை கிரயம் பெறுகிறார். எப்பொழுது கிரயம் பெறுகிறார்? வழக்கு பழனி முன்சிப் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள பொழுது ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி மூன்றாம் தேதி ஒன்றாம் பிரதிவாதியிடமிருந்து வழக்கு சொத்தை இந்த மேல்முறையீட்டு மனுதாரர் கிரயம் பெறுகின்றார். அதேபோல் இந்த வழக்கு சொத்து நிலுவையில் உள்ள பொழுது இந்த வழக்கின் பிர வாதியிடமிருந்து இருபது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இரண்டாம் தேதி இந்த வ வழக்கினுடைய மேல்முறையீட்டு எதிர்மனுதாரர் கிரயம் பெறுகிறார். அப்போ வழக்கு சொத்து பொறுத்து வாதி பிரதிவாதிகளுக்கு இடையே நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுதே இந்த வழக்கின் மேல்முறையீட்டு மனுதாரரும் மேல்முறையீட்டு எதிர்மனுதாரரும் வாதி பிரதிவாதிகளிடமிருந்து தனித்தனியாக கிரயம் பெறுகின்றனர் வழக்கு நிலுவையில் உள்ள உள்ள பொழுதே. அப்பொழுது இவ்வாறு வழக்கு சொத்தை பொறுத்து தனித்தனியாக கிரயம் பெறும் பொழுது இந்த வழக்கு இறுதியில் வந்து யார் யாருக்கு நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கை யார் கிரயம் பெற்றார்களோ அவர்களுக்கு இடையில் தான் இந்த வழக்கு கடைசியில் நடைபெறுகிறது. வழக்கு ஆரம்பத்தில் யார் வந்து வழக்கை தாக்கல் செய்தார்களோ அவர்களுக்கு இடையிலான வழக்கை பொறுத்து இது என்ன போகிறது, அற்று போகின்றது. அப்போ இந்த வழக்கானது நிலுவையில் உள்ள பொழுதே இந்த வழக்கு சொத்தை கிரயம் பெற்றது காரணத்தினால் இதை என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வழக்கு கடைசியில் இறுதி விசாரணைக்கு வந்த பொழுது மாண்புமிகு பழனி முன்சிப் நீதிமன்றத்தில் இறுதி விசாரணைக்கு வந்த பொழுது இந்த வழக்கினுடைய வாதி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்களை பரிசீலித்து வாதி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையிலும் சாட்சிய விசாரணைகளின் அடிப்படையிலும் இந்த வழக்கினுடைய வழக்கு சொத்தானது வா வாதிக்கு தான் பாத்தியப்பட்டது எனவும் வழக்கு சொத்தில் பிரதிவாதிகள் எந்த விதத்தில் அத்துமீறியும் உள்ளே நுழையக்கூடாது எனவும் ஒரு உத்தரவை பிறப்பித்து பிரதிவாதிகளுக்கு எதிராக இந்த வழக்கு பழனி முன்சிப் நீதிமன்றத்தில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த உத்தரவினால் பாதிக்கப்பட்ட இந்த வழக்கினுடைய பிரதிவாதி என்ன பண்ணுறாருன்னா, பழனி சார்பு நீதிமன்றத்தில் ஒரு முதல் மேல்முறையீட்டு மனுவினை தாக்கல் செய்கின்றார். அந்த முதல் மேல்முறையீட்டு மனுவினையும் விசாரணை செய்த பழனி சார்பு நீதிமன்றமானது கீழமை நீதிமன்ற உத்தரவை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. கீழமை நீதிமன்ற உத்தரவை உறுதி செய்து இந்த அப்பீல் மனுவை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தள்ளுபடி செய்கிறாங்க. இந்த இரண்டு முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றத்தாலும் பழனி முன்சிப் நீதிமன்றத்தாலும் பாதிக்கப்பட்டுள்ள இந்த வழக்கினுடைய மேல்முறையீட்டு மனுதாரர் என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அப்பீல் மனுவை வந்து செகண்ட் அப்பீலாக இரண்டாவது மேல்முறையீட்டு மனுவாக மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் தாக்கல் செய்கின்றார். இந்த மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் தாக்கல் செய்யும் பொழுது தன்னுடைய மேல்முறையீட்டு மனுவிற்கான காரணங்களாக என்னென்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, மேல்முறையீட்டு மனுவில் மேல்முறையீட்டுதாரர் கீழமை நீதிமன்றத்தில் ஒன்று முதல் நான்கு பிரதிவாதிகளும் ஐந்தாம் பிரதிவாதியான இந்த மேல்முறையீட்டுதாரரிடமிருந்து வழக்கு சொத்தை விற்பனை செய்ததாக சாட்சிய விசாரணையில் ஒத்துக்கொண்டுள்ளார் அப்படின்னு சொல்றார். என்ன சொல்றாருன்னா, மேல்முறையீட்டு மனுவில் இந்த மேல்முறையீட்டு மனுதாரர் கீழமை நீதிமன்றத்தில் ஒன்று முதல் நான்கு பிரதிவாதிகள் ஐந்தாம் பிரதிவாதியான இந்த மேல்முறையீட்டுதாரரிடம் வழக்கு சொத்தை விற்பனை செய்ததாக சாட்சிய விசாரணையில் ஒத்துக்கொண்டுள்ளார். அப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, மேல்முறையீட்டு மனுதாரர் ஒன்றாம் பிரதிவாதி, அந்த ஒன்று முதல் நான்கு பிரதிவாதிகள் ஐந்தாம் பிரதிவாதியிடமிருந்து வழக்கு சொத்தை விற்பனை செய்வதாக ஒத்துக்கொள்கின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பொறுத்தளவு இந்த வழக்கில் வந்து கட்சி கிடையவே கிடையாது. அப்போ இரண்டாவதாக என்ன சொல்றாருன்னா, வருவாய்த்துறை ஆவணமான ப பட்டாவை பொறுத்து ஒருவர் உரிமையை நிலைநாட்ட முடியாது என்றும், ஒன்று முதல் ஆறு வாதிகளை கீழமை நீதிமன்றத்தில் சாட்சியாக விசாரிக்கப்படவில்லை என்றும் கட்சி செய்தனர். அப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, வாதிகள் தரப்பில் வந்து வருவாய்த்துறை ஆவணமான பட்டா மட்டும் இருக்கின்றது, அந்த பட்டாவின் அடிப்படையில் இந்த வழக்கு சொத்து வாதிகளுக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லி கீழமை நீதிமன்றங்கள் இரண்டும் வந்து முடிவு செய்தது தவறு. அதனால் வந்து ஒரு பட்டாவின் அடிப்படையில் வந்து ஒரு வழக்கு சொத்தை வந்து யாருக்கு பாத்தியப்பட்டது என்று முடிவு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி இந்த மேல்முறையீட்டு மனுதாரர் தன்னுடைய மேல்முறையீட்டுக்கான காரணமாக மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் வைக்கின்றார். அப்போ இந்த இரண்டாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் கீழமை நீதிமன்றம் மற்றும் ஆவணங்களை சா முறையாக சாட்சிகளை பரிசீலனை செய்து என்ன ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாவது மேல்முறையீடு தாக்கல் செய்யப்படும் பொழுது சிபிசி செக்ஷன் நூறு, சிபிசி பார்த்தீங்கன்னா செக்ஷன் ஹண்ட்ரட் கிளாஸ் ஒன்று, அதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு இரண்டாவது மேல்முறையீட்டு செய் தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு சப்ஸ்டான்சியல் கொஸ்டின் ஆஃப் லா என்று சொல்லக்கூடிய நியாயமான சட்ட வினாக்கள் கொண்டதாக முதலில் இருக்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் நம்ம என்ன பண்ண முடியாது, ஒரு கீழமை நீதிமன்ற உத்தரவுகளை வந்து எதிர்த்து மேல்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு எதற்கெடுத்தாலும் நாம் வந்து செல்ல முடியாது. அவ்வாறு செல்வதற்கான ஒரு நியாயமான காரணங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பிரிவு செக்ஷன் நூறில் வந்து சொல்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, செக்ஷன் ஹண்ட்ரட் கிளாஸ் ஒன்னில் தான் வந்து இரண்டாவது மேல்முறையீட்டு வந்து தாக்கல் செய்வோம். அந்த நூறின் படி என்ன பண்ணுற சொல்கிறாங்கன்னா, ஒரு நியாயமான சட்ட வினாக்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நியாயமான சட்ட வினாக்களை பொறுத்து தெள்ளத் தெளிவாக எடுத்துரைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக என்ன சொல்கிறாங்கன்னா, மேல்முறையீட்டு நீதிமன்றமும் மேல்முறையீட்டிற்கான காரணங்களை திருப்தி அடைய வேண்டும் எனவும், அடிப்படையிலேயே ஆவணங்களும் சாட்சியங்களும் சட்ட விதிமுறைகளுக்கு எதிராக இருந்தால் மேல்முறையீட்டு பிரிவான நூறு நூறிற்கு அர்த்தமற்றதாக ஆகிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அடிப்படையிலேயே அந்த வழக்கு தவறானதாகவும், அடிப்படையிலேயே எந்த விதமான ஆவணங்களும் இல்லாமல் இருந்தாலும், அடிப்படையிலேயே வழக்கு விசாரணையின் பொழுது தெள்ளத் தெளிவாக அது வழக்கு மேல்முறையீட்டுக்கான காரணத்திற்கு உகந்ததில்லை என முடிவு செய்யப்பட்டால் அந்த சிபிசி பிரிவு நூறுக்கு எதிரானது என முடிவு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மாண்புமிகு நீதிமன்றம் என்ன சொல்றதுன்னா, கவனமாக சொல்கிறாங்க, ஒரு மேல்முறையீடுக்கு வரப்படும் வரப்படும் பொழுது அவர்கள் வந்து என்ன பண்ண தூய்மையான கரங்களுடன் வர வேண்டும், ஒரு நியாயமான சட்ட காரணங்கள் இருக்க வேண்டும். கீழமை நீதிமன்றங்கள் மீது அவற்றின் தீர்ப்பின் பொழுது அவற்றில் அப்பீல் மனு தாக்கல் செய்யப்படும் பொழுது கீழமை நீதிமன்றங்கள் உண்மையிலேயே தவறு செய்துள்ளது, உண்மையிலேயே வந்து சட்டங்களை வந்து சரியாக கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை, சாட்சியங்களை ச கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை, ஆவணங்களை சரியாக கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை, அதனால தான் நாங்கள் மேல்முறையீட்டு நீதிமன்றம் வரை வருகின்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு உண்மையான நியாயமான சட்ட காரணங்கள் அதில் இருக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வாறான நியாயமான சட்ட காரணங்கள் இந்த வழக்கில் வந்து இருக்கின்றதா என்று பார்த்தால் குறிப்பாக குறிப்பிட்டு சொல்கிறார்கள், இந்த மேல்முறையீட்டு வழக்கில் நியாயமான சட்ட காரணங்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாதி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட எக்ஸிபிட் ஏ ஃபோர் ஆவணமான பசலி கணக்கானது வாதியின் முன்னோர்களின் பெயரிலேயே உள்ளது. அதில் பழனி தாசில்தார் அவர்களின் கையெழுத்து கூடிய முத்திரையும் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, வாதிகள் வந்து பட்டாவை தாக்கல் செய்கிறாங்க, கூடுதலாக எக்ஸிபிட் ஏ ஃபோர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆவணத்தை தாக்கல் செய்கிறாங்க. அந்த ஆவணம் தான் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கின் தலைப்பில் சொல்லப்பட்டுள்ள பசலி கணக்காகும். இந்த பசலி கணக்கில் வந்து வாதியின் முன்னோர்களான இந்த பெரிய கருப்பன் மற்றும் சின்ன கருப்பன் என்பவர்களுடைய பெயரில் உள்ளது. அதனால் அந்த ஆவணத்தை பொறுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய சாட்சிய சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி இரண்டு பிரிவு முப்பத்தி முப்பத்தி ஐந்தானது ஒரு அரசு அலுவலக புத்தகங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும் பெயர்களை சாட்சியமாகவும் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வழக்கின் சம்பந்தப்பட்ட ஒரு ஆவணமாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதில் சொல்கிறாங்கன்னா, Indian evidence act eighteen seventy two section thirty five கீழ் சொல்கிறாங்க. அப்போ ஒரு இந்த இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா வாதியினுடைய முன்னோர்களின் பெயரில் வந்து பசலி தீர்வை கணக்குகள் வந்து இருந்திருக்குது. அந்த ஆவணங்களையும் வந்து இந்த த வழக்கில் வந்து வாதிகள் தாக்கல் செய்துள்ளனர். அதனால் இந்த வழக்கு சொத்தை பொறுத்து இது வாதிகளுக்கு ச பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு முதல் கண் முதலாவதாக ஒரு முடிவு செய்கிறாங்க. இரண்டாவதாக என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரதிவாதிகள் பார்த்தீங்கன்னா மே பிரதிவாதிகளான மேல்முறையீட்டு மனுதாரர் முப்பத்தி ஐந்து வருடமாக வழக்கு சொத்தில் இருப்பதாக சொல்லியுள்ளார். ஆனால் எந்த விதமான அனுபவ உரிமையும் உரிமை சான்றினையும் தாக்கல் செய்யப்படவில்லை. அப்போ முப்பத்தி ஐந்து வருடமாக அந்த வழ அந்த வழக்கு சொத்தில் அவர் வந்து இருக்கிறேன் இருக்கேன்னு சொல்கிறாரு. ஆனால் எந்த விதமான அனுபவ சான்றுகளையும் தாக்கல் செய்யவில்லை. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா இந்த அட்வொகேட் கமிஷனர் ஒருத்தரை நியமனம் பண்ணுறாங்க. அந்த அட்வொகேட் கமிஷனர் என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய ஆவணத்தில் நான் வந்து வழக்கு சொத்தை போய் பார்வையிட்டேன், வழக்கு சொத்தில் பிரதிவாதிகள் தான் குடியிருந்து வருகின்றனர். ஆனால் வழக்கு சொத்தில் கட்டப்பட்டுள்ள வீடு மற்றும் அதனுடைய காம்பவுண்ட் வால் சுற்றுச்சுவர் புதிதாக கட்டப்பட்டுள்ளது. அப்படின்னா என்ன அர்த்தம்? தற்போதுதான் அவர்கள் கட்டியிருக்கிறார்கள். அப்போ வாதிகளை வழக்கு சொத்திலிருந்து தன்னுடைய பலத்தால் வெளியேற்றிவிட்டு அதை ஆக்கிரமித்து வாதிகளிடமிருந்து அந்த சொத்தை ஆக்கிரமித்து புதிதாகத்தான் கட்டியுள்ளனர் அப்படின்னு சொல்லி அவருடைய அட்வொகேட் கமிஷனர் அறிக்கையில் சொல்லியிருக்கிறாரு. அப்போ மேற்கொண்டு கூடுதலாக ஒரு சட்டத்தை இங்கே இங்கே என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை இந்த பசலி கணக்குகளை பொறுத்து தமிழ்நாடு பட்டா பாஸ்புக் சட்டம் பிரிவு ஆறின் படி நன்றாக கவனிக்க வேண்டும்.
தமிழ்நாடு பட்டா பாஸ்புக் சட்டம் பிரிவு ஆறின் படி ரெவன்யூ ரெக்கார்ட்ஸில் குறிப்பிடப்பட்டுள்ள பெயர்களையோ பதிவுகளையோ ஒரு சான்றாவணமாக ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தமிழ்நாடு பட்டா பாஸ்புக் சட்டம் பிரிவு ஆறின் படி அந்த வருவாய்த்துறை ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள பெயர்களையும் பதிவுகளையும் ஒரு ஒரு சான்றாவணமாக ஏற்றுக்கொள்ளலாம். அவ்வாறு சான்றாவணமாக ஏற்றுக்கொள்ளப்படும் பொழுது இந்த பசலை கணக்கை பொறுத்து இந்திய சாட்சிய சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி இரண்டு பிரிவு முப்பத்தி ஐந்தின் படி இந்த ஆவணம் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆவணமாகத்தான் உள்ளது. அதனால் இந்த வழக்கு சொத்தானது இந்த வழக்கினுடைய வாதிகளுக்கு தான் பாத்தியப்பட்டது. வாதிகளிடமிருந்து இந்த வழக்கு சொத்தை கிரயம் பெற்ற இந்த மேல்முறையீட்டு எதிர்மனுதாரருக்கு தான் இந்த சொத்து பாத்தியப்பட்டது. இரண்டாவதாக கிரயம் பெற்ற மேல்முறையீட்டு மனுதாரருக்கு இந்த வழக்கு சொத்து வந்து பாத்தியப்பட்டது கிடையாது என இந்த வழக்கில் வந்து தீர்ப்பை இந்த மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை தெரிவித்திருக்கிறார்கள். அப்பொழுது இப்போ ஒரு ரெவன்யூ ரெக்கார்ட்ஸை பொறுத்தளவு பா பட்டா மட்டுமே இருந்தால், இருவர் பெயரில் பட்டா ஏற்பட்டிருந்தால் இந்த முதலில் பட்டாவிற்கு முன்பு இந்த வழக்கு சொத்தை பொறுத்து தீர்வைகள் யார் செலுத்தியிருக்கார்கள், அதனுடைய பசலை கணக்கு யாருடைய பெயரில் உள்ளது, அந்த வ யாருடைய முன்னோர்களின் பெயரில் உள்ளது என குறிப்பாக எடுத்துக்கொண்டு அந்த ஆவணங்களை தமிழ்நாடு பட்டா பாஸ்புக் சட்டம் பிரிவு ஆறின் படி ஒரு ஆவணமாகவும் இந்திய சாட்சிய சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு பிரிவு முப்பத்தி ஐந்தின் படி ஒரு சான்றாவணமாகவும் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் மேல்முறையீட்டு ம மேல்முறையீட்டு மனுதாரர் தாக்கல் செய்த மனுவினை தள்ளுபடி செய்து கீழமை நீதிமன்றம் வழக்கு சொத்தில் வாதிகளுக்கு பாத்தியப்பட்டது என சொல்லப்பட்டுள்ளதை உறுதி செய்து தீர்ப்பளித்துள்ளது. அதனால் இந்த வழக்கை பொறுத்து ஒரு சிறிய வழக்கு தான். இந்த வழக்கில் வந்து ரெவன்யூ ரெக்கார்ட்ஸை பொறுத்து குறிப்பாக ஆய்வு செய்திருக்கிறார்கள். ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் எந்தெந்த இடங்கள் வந்து நீதிமன்றங்கள் ஒரு சான்றாவணமாக ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு இந்த வழக்கில் சொல்ல சொல்லியிருக்கிறார்கள். அதனால் இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட தீர்ப்பை பொறுத்து நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன். வ வழக்கு தரப்பு வழக்காடிகள் வந்து இந்த வழக்கை நாம் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேருந்து எடுத்து உங்களுக்கு தேவையான சந்தேகங்களை இந்த வழக்கை படித்து கொண்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே.